வணக்கம் நண்பர்களே, குரு சீடன் சேனல் மூலமாக உங்களை நான் வரவேற்கிறேன். நான் பிரேம் தர்மா, ஓஷோவின் சீடன். குரு என்பவர் எவ்வாறு சீடனை ஞானத்தை நோக்கி வழிநடத்தி செல்கிறார் என்பதை இந்த குரு சீடன் சேனல் மூலமாக நீங்கள் உணர முடியும். ஒவ்வொரு வீடியோலையும் ஓஷோ குறிப்பிடக்கூடிய செய்தி மையமாக இருக்கும். அதனால் முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய செய்தி ஓஷோவினுடைய சொற்பொழிவில் இடம்பெற்ற கேள்வி, அதற்குண்டான பதில் பகுதியை தான் நம்ம வீடியோவாக நம்ம பார்க்குறோம். இந்த செய்தி காலை பொழுதின் கடைசி நட்சத்திரம் என்ற தலைப்பில் வெளியிடப்பட்ட புத்தகத்தில் இடம்பெற்ற அழகான செய்தி. இந்த செய்தியில் ஓஷோ இந்த கேள்வியை குறிப்பிடுகிறார். உட்புற சந்நியாசம் என்பது என்ன அப்படின்றத குறிப்பிட்டு ஓஷோ அவருடைய சீடர்களுக்கு வழிகாட்டுகிறார். சந்நியாசம் என்பது என்ன, எவ்வாறு உங்களுடைய துணிவை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டுகிறார். அந்த செய்தியை தான் நம்ம வீடியோவை நம்ம பார்க்குறோம். வாருங்கள். மக்கள் என்னிடம் அடிக்கடி வர செய்கிறார்கள். சில நாட்களுக்கு முன்பு கூட கௌரவமான ஒரு மனிதர் என்னிடம் வந்தார். அவர் என்னிடம் அவருக்கு சந்நியாசம் வழங்கும்படி கோரினார். ஆனால் அவர் உட்புற சந்நியாசம் கோரினார். அவரிடம் நான் கேட்டேன், இது என்ன புதிய விஷயம்? உட்புற சந்நியாசம் என்றால் என்ன? அவர் கூறினார், அதை பற்றி ஒருவரும் அறிந்து கொள்ளக்கூடாது. சந்நியாசம் என்பது உங்களுக்கும் எனக்கும் இடையில் மட்டும் இருக்கும் ஒரு விஷயமாக இருக்க வேண்டும். இப்பொழுது அவர் ஒரு தந்திரமான வழியை கண்டுபிடித்து கொண்டிருக்கிறார். ஒருவருக்கும் தெரியக்கூடாது. யாராவது ஒருவர் அதை கண்டுபிடித்து விடுவதை நான் விரும்பவில்லை. என்னுடைய மனைவியோ, என்னுடைய குழந்தைகளோ, என்னுடைய உறவினர்களோ, என்னுடைய நண்பர்களோ, வேறு எவர் ஒருவருமே நான் வீடு திரும்பும்போது அதை கண்டுபிடித்து விடக்கூடாது. நான் அவரிடம் கூறினேன், அப்படியானால் சந்நியாசம் உங்களுக்கு தேவையில்லை. என்னை பொறுத்தவரையில் நீங்கள் குடிக்க விரும்புகிறீர்கள் என்றால் நீங்கள் கொஞ்சம் தள்ளாடத்தான் வேண்டும். அனைவருமே தெரிந்து கொள்ளத்தான் செய்வார்கள். ஒட்டுமொத்த உலகமும் முழுவதுமே நீங்கள் எள்ளின் நகையாடப்படும் ஒரு பொருளாக இருப்பீர்கள். அவர் கூறினார், அப்படியானால் சரிதான். மாலையை மட்டும் நான் அணிந்து கொள்ளலாமா? அந்த மாலையை என்னுடைய சட்டைக்குள்ளே நான் அணிந்து கொள்ளலாமா? அல்லது சட்டைக்கு வெளியே அணிந்து கொள்ள வேண்டுமா? மனிதன் தன்னுடைய துணிச்சலை பறிகொடுத்து விட்டான். மனிதன் மிகவும் கோழையாகி விட்டான். தங்களுடைய ஆடைகளை வீசி எறிந்துவிட்டு மகாவீரரை பின்தொடர்ந்த மக்கள் மிகவும் துணிச்சல் நிறைந்த மக்களாக இருந்திருக்க வேண்டும். அவர்கள் இவ்வாறு கூறவில்லை, குருவே, எங்களுடைய ஆடைக்குள்ளே நாங்கள் நிர்வாணமாக இருந்தால் போதும் அல்லவா? அதுவே கூட போதுமானதாக இருந்திருக்கலாம். ஏனென்றால் அவர்களின் ஆடைகளுக்குள்ளே எல்லோருமே நிர்வாணமாகத்தான் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதிலே என்ன சிரமம் இருக்கிறது? அவர்கள் மிகவும் துணிச்சல் நிறைந்த மக்களாக இருந்திருக்க வேண்டும். அவர்கள் எதையும் ஒரு கை பார்த்து விடுவோம் என்னும் துணிச்சல் நிறைந்த மக்களாக இருந்திருக்க வேண்டும். அவர்கள் மிகவும் அதிகமாகவே தான் தள்ளாடி விட்டிருக்கிறார்கள்.
அந்த பழைய நாட்களில் மக்கள் மிகவும் துணிச்சல் நிறைந்தவர்களாக இருந்தார்கள். மெதுவாக மெதுவாக மக்கள் மிகவும் கோழைகளாகி விட்டார்கள். செந்நிற ஆடைகளை அணிவதற்கும் ஆடைகளுக்கு மேலே ஒரு மாலை அணிந்து கொள்வதற்கும் கூட மக்கள் அஞ்சி நடுங்க ஆரம்பித்துவிடும் அளவுக்கு கோழைகளாகி விட்டார்கள். உங்களுக்கு என்ன ஆகிவிட்டது என்று யாராவது கேட்டுவிட்டால் என்ன செய்வது? அவர்களுக்கு பைத்தியம் பிடித்துவிட்டது என்று யாராவது நினைத்துவிட்டால் என்ன செய்வது? சந்நியாசம் என்பதன் அர்த்தம் இதுதான். உங்களுடைய பழைய வாழ்க்கை அழிக்கப்பட்டுவிடும். ஒரு புதிய வழியிலான வாழ்க்கை வேறுவிடும். சந்நியாசம் என்பது ஒரு புரட்சி. உங்களுடைய வாழ்க்கை அதனுடைய பழைய இடத்திலிருந்து வேரோடு பிடுங்கப்பட்டுவிடும். ஒரு புதிய பூமி தேடப்பட்டு வேண்டியிருக்கும். இடைப்பட்ட நாட்கள் சிரமங்கள் நிறைந்தவர்களாக இருக்கும். மாற்றத்தின் காலம் ஒரு சிரமமான காலமாக இருக்கும். மக்கள் எள்ளி நகையாடுவார்கள். மக்கள் உங்களை பற்றி வீண்பழி பேசுவார்கள். மக்கள் எப்பொழுதுமே இதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். மேலும் அவர்கள் இப்படி செய்வது அவர்களுடைய தவறும் அன்று. அவர்கள் வெறுமனே தங்களை தாங்களே பாதுகாத்துக் கொள்கிறார்கள். அவர்களும் பயந்து போய்விடத்தான் கிடைக்கிறார்கள். பாவம். நீங்கள் செந்நிற ஆடைகளை அணிந்து கொண்டு பரவசமாக ஆட ஆரம்பித்து விடும்போது உங்களை எள்ளி நகையாடும் நபருக்கு பயம் ஏற்பட்டு விடுகிறது. அவர் உங்களை எதிர்க்காவிட்டால் அதே கவர்ச்சி அவரையும் ஆக்கிரமித்து கொண்டுவிடும் என்பதை அவரால் பார்க்க முடிகிறது. தன்னைத்தானே பாதுகாத்துக் கொள்வதற்காக அவர் உங்களை எதிர்க்கிறார். நீங்கள் தவறு செய்துவிட்டதாக அவர் கூறுகிறார். நீங்கள் தவறு செய்துவிட்டதாக அவர் உரக்க கூவுகிறார். நீங்கள் பைத்தியமாகிவிட்டதாக அவர் இறைகிறார். உண்மையில் இந்த பைத்தியத்தன்மை அவரையும் ஆக்கிரமித்துவிடக்கூடும் என்று அவர் பயப்படுவதால்தான் அவர் கூறிக்கொண்டிருக்கிறார். துணிச்சலை கொஞ்சம் சேகரித்துக் கொள்ளுங்கள். சந்நியாசம் என்பதன் அர்த்தம் துணிச்சல் என்பதாகும். மேலும் இது ஒரு மதுக்கடையாகும். இந்த முறை திரும்பி செல்லும்போது தள்ளாடி கொண்டு செல்லுங்கள். உங்களிடம் துணிச்சல் இருக்குமானால் உங்களை ஆசீர்வதிக்க நான் எப்பொழுதுமே தயாராக இருந்து கொண்டிருக்கிறேன். நண்பர்களே, ஓஷோனுடைய அழகான பதிலை நீங்கள் கேட்டீங்க. ஓஷோனுடைய சந்நியாசம் என்பது என்ன அப்படின்றதுக்குண்டான ஒரு புரிந்து கொள்ளுதலை இந்த செய்தியில் நீங்கள் பார்க்குறீங்க. அவருடைய சீடர்கள் ஆடை அணிவது எவ்வாறு, அந்த மாலையை அணிவது எவ்வாறு, அதனுடைய முக்கியத்துவம் என்ன, அதனுடைய முக்கியத்துவத்தினுடைய மையமாக இருக்கக்கூடிய செய்தி துணிவு தான். துணிவு கொண்டவர்களை மட்டும்தான் ஓஷோ என்பவர் ஆசீர்வ ஆசீர்வாதம் செய்கிறார். துணிச்சல் என்பது மதத்தன்மையான மனிதரின் முதல் தகுதியாக இருக்கிறது. அந்த துணிச்சலை சேகரித்துக் கொள்ளுங்கள். இதுவரை கேட்டுக்கொண்டிருந்த நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.